ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வந்தவை தருவது வார்த்தை வாழ்வு தருவது வந்தேரு மாணவர் வார்த்தை தருவது அல்ல செவிகள்ட்டும்ார்த்தறம் அன்பு வளபெற உண்மை உணர்வுகள் ஆண்டவர் வல்லமை தருவது அல்லேலூயா ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானக தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி அருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்ட் எட்டு ஓர்மிஸ்தாஸ் வேத சாட்சி ஏழாம் யுகம் உர்மிஸ்தாஸ் பெர்ச்சியா தேசத்தில் உத்தம கோத்திரத்தாரும் அந்த தேசத்து தேசாதிபதியின் குமாரனுமாயிருந்தார் அத்தேசத்தில் வேத கலாபனை உண்டான காலத்தில் கிறிஸ்தவர்கள் மிகவும் கொதூரமாய் உபாதிக்கப்பட்டார்கள் சிலர் உயிருடன் தோலுரிக்கப்பட்டார்கள் வேறு சிலருக்கு முதுகில் மாத்திரம் தோலுரிக்கப்பட்டது வேறு சிலருடைய தலையும் முகமும் தோலுரிக்கப்பட்டது மேலும் அநேகருடைய சரீரம் முழுவதும் கூர்மையான முனையுள்ள இரு ஆணிகளால் குத்தப்பட்டு பிறகு அவ்வாணிகள் பலமாய் இழுக்கப்பட்டபோது அவர்கள் அனுபவித்த வேதனையை நாவால் உரைக்க முடியாது இன்னும் அநேகர் கை கால் கட்டப்பட்டு இலி முதலிய ஜந்துக்களுள்ள குகையில் அடைக்கப்பட்டபோது அவர்கள் அந்த ஜந்துக்களால் கொஞ்சம் கொஞ்சமாய் அரித்து தின்னப்பட்டார்கள் உர்மிஸ்தா இருந்தபடியால் அவர் பிடிக்கப்பட்டு அரசனுக்கு முன்நிறுத்தப்பட்டபோது அவன் காட்டிய பயத்தை அவர் கொஞ்சமும் பொருட்படுத்தாததினால் அவர் இருந்த மகிமையான உத்தியோகத்தினின்று தள்ளப்பட்டு சகல சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டு இடையில் சுற்றிக்கொள்ள ஒரு சிறு துணி மாத்திரம் கொடுக்கப்பட்டு அரண்மனையின் ஒட்டகங்களை மேய்க்கும்படி கட்டளையிடப்பட்டார் அவர் சந்தோஷத்துடன் அந்த நீச வேலையை வெகு காலன் செய்து வந்தார் மறுபடியும் அரசன் அவரை வரவழைத்து சத்திய வேதத்தை மறுதளிக்கும்படி கூறிய எல்லாம் வீணானதால் அவரை உபாதித்துக் கொள்ளும்படி கட்டளையிட்டான் யோசனை நமது ஞான சத்துருக்களாகிய உலகம் பசாசு சரீரத்தால் நாம் தாக்கப்படும்போது சாட்சிகள் அனுபவித்த கொடிய வேதனையை நினைவு கூர்ந்து மேற்கூறிய சத்துருக்களை வெற்றிக்கொள்ள கொள்ள முயலுவோமாக என் மீது மனமிறங்கும் இயேசுவே மன்னாவாய் உண்மையே எமக்கு தந்தையே இயேசுவே மன்னான என் மீது மனமிறங்கும் மன்னாவாய் உண்மையே எமக்கு மனமிரங்கி என்னையும்

படைப்பில் உயர்ந்த படைப்பாய் என்னையும் வைத்தீ மண்ணான மனம் இறங்கி மனம் இறங்கி படைப்பில் உயர்ந்த படைப்பாய் என்னையும் வைத்தீ உங்கள் சாயலை போல் என்னையும் படைத்து உங்கள் சாயலை போல் என்னையும் படைத்து என்னுடைய அன்பிற்காக இயக்கம் கொண்டே என்னுடைய அன்பிற்காக ஏக்கும் கொந்தே மண்ணாலையீது பணமிறங்கும் ஏசுவே மன்னாவாய் உண்மையே எமக்கு தந்தையே சுவே மன்னாலே என் மீது ஏ சுவே பரிசுத்தமாக நானும் வாழ்ந்திடவே வாழ்ந்திடவே பரம ஏழையாக தாழ்த்தி பரிசுத்தமாக நானும் வாழ்ந்திடவே வாழ்ந்திடவே பரம ஏழையாக தாழ்த்தி எம் பாவத்தின் தண்டனையை மேல் ஏற்று எம் பாவத்தின் தண்டனையை மேல் ஏற்று பரிசுத்தரத்தாலே என்னையும் மேத்தே பரிசுத்த ரத்தி என்னையும் மேத்தியே மன்னான எந்நீர் பணம் இறங்கும் ஏ சுழே மன்னா வாயுண்மையே எமக்கு தந்தையே சுழே மன்னான எந்நீர் பணம் இறங்கும் ஏ சுழே அழியும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் உழைக்க வேண்டாம் அழியா ஆன்மாவுக்காய் ஏக்கமாயிரு அழியும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் உழைக்க வேண்டாம் அழியா ஆன்மாவுக்காய் ஏக்கமாயிரு எங்கன் ஆன்மாவை அழியாமல் காத்து எங்கன் ஆன்மாவை அழியாமல் காத்து பேரின்ப வீட்டிலே என்னையும் சேர்ப்பே பேரின்ப வீட்டிலே என்னையும் சேர்ப்பே மன்னான என் மீது மனம் இறங்கும் ஏ சுரே மன்னாவாய் உண்மையே எமக்கு தந்தையே சுரே மன்னான என் மீது மனம் இறங்கும் ஏ சுரே மன்னாவாய் உண்மையே எமக்கு தந்தையே சுரே Trong குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள்

உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திருவயக்கடியுமான அருளப்பெற்றவர்